Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருத வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது. சோபகிருத வருஷத்தில் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் தை மாதம் அப்படின்னு போ பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில். மகர மாசம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் வந்து சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறா. சுக்கிர பகவான் வந்து பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார். புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போறார். இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாச பலன் மாச கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாசத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி அன்னைக்கே தை பொங்கல். தை பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால ஆறரைலேருந்து ஏழரை ஆறரைலேருந்து ஏழரை வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரை சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, பதினாறாம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தேலையானால் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள், அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் இருபத்தி அஞ்சாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தேலையானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்தேலையானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிஷம். முப்பதாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம் அன்னைக்கு தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்கியஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு ஜென்ம சார் ஜென்ம ராசியை விட்டு இரண்டாவது இடத்திற்கு போயிருக்கார். ஏழரை சனி நடக்கிறது, பாத சனியில் இருக்கீங்க. சனி பகவான் போன மாதம், அதாவது மார்கழி மாதம் நாலாம் தேதி உங்களுடைய ராசியை விட்டு போயிருக்கார். ரெண்டாம் இடத்துக்கு போனதுனால உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் இந்த மாதம் வந்து தை மாதம்ன்றதுனால பொதுவாகவே இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பார்ப்போம். இந்த நான்கு கிரகங்கள் என்னென்ன மூமெண்ட் அடையிறது அப்படின்றத பார்த்து பலன்களை சொல்லுவோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசியில் உட்கார்றதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரும். சிறு சிறு பிரச்சனைகள் எதில் வரும் அப்படின்னா அரசாங்கம் சார்பாக, தந்தையின் மூலியமாக, அது தவிர வந்து உங்களுடைய வேலை செய்யும் இடத்துல வேலையினுடைய ஓனர் அவருடைய அவர் மூலியமாக, அது தவிர வந்து வலது கண்ணில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் வரக்கூடிய இரு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நிலையிலிருந்து சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு போனதுனால. ரெண்டாம் இடத்துல போய் சனி பகவான் உட்கார்றாரே சார், அதனால் பிரச்சனைகள் வருமா அப்படின்னா பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதை நீங்கள் பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுகிறது நல்லது. உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், தனகாரகன் குரு பகவான், அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். தனஸ்தான அதிபதி, தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்தின் அதிபதின்றவர் வந்து சனி பகவான். ஏன்னா அவர் கும்பத்தில் வந்து மூலத்திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பேச்சை குடும்பத்தில் வந்து சிறு சிறு சர்ச்சைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இடத்துல சனி பகவான். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய நடை உடை பாவனைகள்லையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். முயற்சிகள் வெற்றி பெறதுனால எல்லா விதமான முயற்சிகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வெற்றி எல்லாவற்றிலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார்.
ஆரம்பத்தில் ஒரு நாலு நாள் இருக்கார். அதற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். இருந்தாலும் சுக்கிர பகவானுக்கு பன்னெண்டாம் இடம் மறைவு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு மனை வாங்கக்கூடியது அட்வான்ஸ் கொடுத்துட்டு நிச்சயமாக இந்த மாதம் ரிஜிஸ்டரே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடமும் பன்னெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதாவது வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவா இந்த காலகட்டத்தில் விற்க முடியும். அதனால் நல்ல ஒரு ரேட்டு போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு பொதுவாகவே எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. புதிய அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா வேலை மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல பெரிய ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து சட்டம் ஒழுங்கு சட்டம் இதில் அட்வொகேட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த இது அக்கௌண்டிங் லா ப்ரொஃபைலில் இருக்கிறவா, அதை தவிர லா ஆப் யூஸ் பண்ணுறவா, லா ஆப்ஸ் எல்லாம் வந்து ப்ரமோட் பண்ணுறவா, எள்ளு எள்ளு தவிர வந்து எள்ளிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள், அதை தவிர வந்து அந்த பள்ளம் நோண்டக்கூடிய கருவிகள், இதெல்லாம் பண்ணக்கூடியவர்கள், இதெல்லாம் விற்கக்கூடியவர்கள், சனி பகவானுடைய இது இரும்பு சம்பந்தமான தொழில்கள், இது எல்லாமே பெரிய ஏற்றத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த மாதத்தில் பார்த்தாலேனா சில நாட்களை தவிர்க்கிறது நல்லது. அதாவது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்களினுடைய மூன்று நாட்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டமம் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்குது. அதனால் வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் மதி பேதலிக்கக்கூடும், புத்தி பேதலிக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணியே ஆகணும், கட்டாயமாக பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருந்தீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளியான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அரை டம்ளர் பசும்பால் வந்து பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து கால பைரவரை வணங்கிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஜென்ம சனியும் முடிஞ்சு போச்சு. அதனால் கால பைரவரை போய் வணங்குவோம். கால பைரவர் வந்து சனி பகவானின் குருநாதர்னு சொல்லக்கூடியவர்.
தேய்பிறை அஷ்டமியில் வணங்குறது ரொம்பவும் விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அதுவும் தை செவ்வாய்க்கிழமை போய் கால பைரவரை வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றம். ஏன்னா எந்த ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பைரவரை வணங்குறது ரொம்பவும் நல்லது. அதுவும் தேய்பிறை அஷ்டமி மிகவும் ஏற்றம். அதை விட ஏற்றம் தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் வணங்குறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பொதுவாக இந்த தை மாதம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக அமைய போகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.